வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி நாலுங்க, புதன்கிழமை. இது கீழே திருப்பதியில் கொடுக்குற S S D token நிலவரம். இது காலைல நாலரை மணிக்கு எடுத்தது. அந்த நேரத்துக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாலாந்தேதி ஸ்லாட்டு இரவு ரெண்டு மணிக்கு கவுண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. மத்தியானம் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் டைம் போட்டு டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. நாலாந்தேதி ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சு இப்போ அஞ்சாந்தேதி ஸ்லாட்டு போயிட்டுருக்கு. அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சுங்க. இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட் கொடுப்பாங்க. அதில் ஒரு பதினோராயிரம் டிக்கெட் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. இன்னொரு நாலாயிரம் டிக்கெட் தான் பாக்கி இருக்குது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு டிக்கெட் அவைலபிள் இருந்தது. இது காலைல நாலரை மணிக்கு பார்க்கும்போது இந்த இந்த லெவலில் இருந்ததுங்க. இது கண்டிப்பாக இன்னும் ஒரு ஏழு மணி வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அஞ்சரை மணிக்கு பார்க்கும்பொழுது பெருசாக ஒன்றும் அப்டேட் இல்லை. ஒரு ஐம்பது டிக்கெட் தான் குறைஞ்சிருக்கு. நம்ம அப்டேட் பண்ணலையா இல்லை அங்கே கூட்டம் கம்மியாக இருக்குதாங்கிறது தெரியல. பட்டு இப்போ அஞ்சரை மணிக்கு பார்க்கும்பொழுது பெரிய வித்தியாசம் இல்லை. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னு காட்டுது. நேற்றையும் இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆந்திராவில் பல இடங்களில் கடுமையான மழை பெஞ்சிருக்குன்னு சொன்னாலும் திருப்பதியில் அந்த அளவுக்கு பெரிய ஒன்றும் மழையினால் பாதிப்பு இல்லைங்க. அப்பப்போ லேசான மழை வருதே தவிர ஒரு மழையினால் கடுமையான பாதிப்பு திருப்பதியில் வந்து சேர்றது கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கேட்டு ஒரு கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் எதுவும் இல்லை. திருப்பதியில் ஒன்றும் பெரிய கனமழை இது வரைக்கும் இல்லை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சென்னையில் மழை வரும்போது தான் திருப்பதி பொறுத்த வரைக்கும் மழை வருதுங்க. நவம்பர் டிசம்பரில் தான் வந்து சென்னையில் அதிகமாக மழை வரும். அதே மாதிரி நேரத்தில் தான் திருப்பதியும் மழை அதிகமாக இருக்கும். ஏன்னா இதை ஒட்டினாப்புல தான் திருப்பதி இருக்கிறதுனால இங்கே எப்போல்லாம் புயல் மழையெல்லாம் வருதோ அந்த மாதிரி நேரத்தில் தான் திருப்பதியிலையும் மழை வரும். அதனால் அக்டோபர் மேலே அக்டோபர் நவம்பர் அந்த நேரத்தில் கண்டிப்பாக மழையை எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் மழையினால் திருப்பதியில் எதுவும் பாதிப்பு இல்லைங்க. நேற்று பெரிய ஜீயர் மடத்தில் தங்குறதுக்கான டீட்டெயில்ஸு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இந்த பெரிய ஜீயர் மடத்தை பற்றி டீட்டெயில் பெரிய ஜீயர் மடத்தை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் வந்து தங்கினவங்களை இது வரைக்கும் இந்த தகவலும் வரல. பட் இந்த நட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மடத்தில் போய் நான் இந்த மாதம் தங்கினேன், போன மாதம் தங்கினேன், அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியாத பல விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஏசி ரூம் இருக்குது, நான் ஏசி ரூம் இருக்குது, காமன் ஹால் இருக்குது, அதோட வாடகை எவ்வளவு, சுத்தமாக இருக்குமா, எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி என்னோடய சேனலை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இந்த மாதிரி கமெண்ட் பண்ண அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. நீங்கள் கொடுக்குற இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து இந்த மாதிரி பார்க்குற வீடியோ பார்க்குற பல பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க இந்த மாதிரி நான் நேரடியாக அந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி இருந்துச்சு நான் பார்த்தேன் இருக்குது, அது கண்டிப்பாக நான் போய் தங்கிட்டு வந்திருக்கிறேன், அதனால் இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை வந்து க கண்டிப்பாக ஒரு பக்தர்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா நார்மலாக அந்த மடங்களை பற்றின அபிப்பிராயம் எல்லாருக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க, எப்போ போனாலும் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம வந்து டிடிடி அக்காமடேஷன் தவிர வெளியில் மடங்களை எப்போ தேடுவோம்னா டிடிடியில் கிடைக்காத பட்சத்தில் தான் நம்ம தேடுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ மடங்களில் இடம் கிடைக்கிறது இல்லை. அப்படி தான் சூழ்நிலை இருக்குது. பட் இந்த பெரிய ஜீயர் மடம் ஓரளவு ஆவரேஜாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி புக் பண்ணால் கிடைக்குங்கிற கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் நான் தொடர்ந்து நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதை மாதிரி தங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் சொல்லும் பொழுது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்குங்க. நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி கமெண்ட்டுகள் வந்து என்னோடய சேனலில் இந்த வீடியோவில் வந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தது இப்போ நான் டிசம்பர் மாதத்துக்கான புக்கிங்லாம் இந்த மாதம் செப்டம்பர் தாங்க புக் பண்ணணும். பட் இப்போதைக்கு இல்லை, அது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அனௌன்ஸ்மெண்ட் வரும். அப்புறம் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது இது. இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்னா வைகுண்ட ஏகாதசி எப்பொழுதுமே வரும். அதனால் அதுக்கான புக்கிங் வந்து தனியாக தள்ளி போடுவாங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த வைகுண்ட ஏகாதசி பத்து நாளைக்கு தனியாக தான் ஓப்பன் பண்ணாங்க. இதில் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டூ டேஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எல்லா சேவைகளும் அப்படி தான் இருந்தது. அந்த பத்து நாளைக்கு தனியாக கொடுப்பாங்க முந்நூறுரூவா டிக்கெட்டு. அந்த பத்து நாளைக்கு தனியாக கீழே இதில் திருப்பதியில் ஒரு தொண்ணூறு கவுண்ட்டு கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி அது ஃபுல்லாக டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது டிசம்பர் மாதத்துக்கு. SSD டோக்கனை அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த டெய்லி கொடுத்துட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு நான் மொத்தத்தில் இந்த பதினோரு நாளைக்கு சேர்த்து இத்தனை லட்சம் டிக்கெட் கொடுக்க போகிறோன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அது பாட்டு ஓப்பன்லேயே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ அந்த டிக்கெட்டு காலி ஆகுதோ அதோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ இந்த அது மாதிரி எப்போ வைகுண்ட ஏகாதசி பத்து நாள் உற்சவம் ஸ்டார்ட் ஆகுதோ அன்றைக்கி காலையில் ஆரம்பிப்பாங்க. அதுலேருந்து கண்டினியூஸாக இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் போய் டிக்கெட் வாங்கிக்கலாம். ரெண்டு நாள் கழிச்சு டிக்கெட் கூட கிடைக்காது. அது மாதிரி வாங்கிட்டு திரும்ப நீங்கள் வர்ற மாதிரி தான் இருக்கும். எப்போ அந்த டோக்கனாக டோட்டலாக அந்த லட்சக்கணக்கான டிக்கெட் முடியுதோ அதோட கவுண்டர்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி தான் போன வருஷம் நடந்தது. இந்த வருஷம் அதில் ஏதாவது மாற்றுறாங்களாங்கிறது தெரியல. பட் இந்த வருஷம் என்னென்னா டிசம்பர் மாதமே வைகுண்ட ஏகாதசி வரலைங்க. வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் இந்த வருஷம் வர்றது ஜனவரி பத்தாம் தேதி தான் வருது. அதனால் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் எல்லாமே ஆரம்பிக்கும். அதற்கான அந்த டிக்கெட் கொடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் டிசம்பரில் கிடையாது. டிசம்பர் ஆஸ் யூஷுவலாக ஓப்பன் ஆகுங்கிறது தான் சாதாரண ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ டிசம்பரில் எந்த விதமான இதுவும் இருக்காது. வைகுண்ட ஏகாதசி இந்த பத்து நாள் திருவிழாவே இதில் வராததுனால இது வழக்கம் போல் டிசம்பர் மாதம் புக்கிங் ஓப்பன் ஆகும். எல்லா சேவைகளும் எல்லா நாட்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் எல்லா ஸ்கூல்ஸும் லீவு. அந்த கடைசி வாரம் எப்பொழுதுமே எல்லாருக்கும் லீவாக இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க திருப்பதி வரதுக்கு. அதனால் அந்த தேதிகள் தான் எனக்கும் வாய்ப்பு இருக்குது, நானும் அந்த லீவில் தானே போக முடியும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக டேட்டை சூஸ் பண்ணி வச்சிங்க. ஒன்றுக்கு ரெண்டு ஆப்ஷனில் வச்சிங்க. அந்த மாதிரி தான் இந்த டிசம்பர் எடுக்கலாம். பட் இதுக்கு அதுக்கு இன்னும் நாள் இருக்குங்க. இப்போ தேதி இன்றைக்கி தான் தேதி நாலாகுது. இன்னும் இருபது நாள் கழிச்சு தான் அந்த முந்நூறு டிக்கெட் ஓப்பன் ஆகும். ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அனௌன்ஸ்மெண்ட்டே வரும். இது வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல. பட் வைகுண்ட ஏகாதசிக்காக அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வைகுண்ட ஏகாதசி டிசம்பரில் கிடையாது. அதனால் ஜனவரியில் வர்றதுனால இந்த எந்த விதமான இடையில தடங்கள்லாம் இந்த டிசம்பரில் நிப்பாட்டுறதுக்கான வேலை கிடையாது. திருப்பதியில் உள்ள SSD token அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல இருக்கிற Vishnu Nivasam complex, railway station bus ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதாயிரம் டிக்கெட் கொடுக்குறாங்க.
இதில் இன்றைக்கி சாயங்காலம் ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும் நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும் பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. கவுண்டர் வந்து டெய்லி ரெண்டு மணிக்கு திறக்கிறாங்க. நீங்கள் வியாழக்கிழமையில மட்டும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு போகணும்னா அன்னைக்கு ஈவினிங் டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் உள்ள டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. அதனால் எல்லா நாளும் வழக்கம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை காலையில் அங்கே டிக்கெட்டுக்கு போய் லேட்டாக போகாதீங்க. ஏன்னா நாளைக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாளைக்கு டிக்கெட் நீங்கள் வாங்க போகணுன்னா இன்றைக்கி நைட்டு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் திருப்பதியில் கண்டிப்பாக இருக்கணுங்க. இருந்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணும்போது கவுண்டருக்கு க்யூ லைனில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மூன்றரை மணிக்குள்ளார கவுண்டர் க்ளோஸ் ஆகிடும். டிக்கெட்டு கொடுத்து முடிச்சிருவாங்க. கன்ஃபார்மாக மூன்றரை மணி மூணே முக்காலுக்கு மேலே கவுண்டரில் டிக்கெட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நாளை காலையில் SSD TOKEN வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளார கீழே திருப்பதியில் போய் சேர்ந்துங்க. அப்போ நாளைக்கு கா காலையில் டிக்கெட் வாங்கிட்டு நாளை ஈவினிங் சாமி தரிசனம் பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பா அந்த மாதிரி நீங்கள் போகிற பிளான் இருந்தால் இந்த மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிங்க. வியாழக்கிழமை மட்டும் கன்ஃபார்மாக தெரிஞ்சுங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி அன்றைக்கி டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்த தினசரி அப்பப்போ அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ நிறைய மாற்றங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து சில மாற்றங்களையும் சில முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்கும்பொழுது என்னோடய சேனலை தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ఎంత వైభోగమో పప్పాల వెన్నెల, ఏడడుగులు వేసిన బంగారు వెన్నెల, ఎంత వైభోగమో పప్పాల వెన్నెల.